அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டத்தில் கண்டமனூர் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆத்துப்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் 500 அடி ஆழத்துல இருந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி ஒரு 3 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த விவசாய தேவை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல முருங்கை விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கிற வகையில் A to Z இந்த ப்ராஜெக்டை ஒரு ஃபுல்ஃபில்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்க விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெலுக்காக சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் அமைக்கணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த தகவலாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
இபி எதிர்பார்த்தோம், இபியில் கிடைக்கல. கேடெக்ஸ் சோலாரு அது எங்களுக்கு நல்லா பயன்படு. நல்லா மோட்ரு மாட்டினாங்க, மோட்ரு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆத்துப்பட்டி, கண்டமனூர் பக்கத்தில் ஆத்துப்பட்டி கிராமம். நல்லபடியாக மாட்டி நல்லா தண்ணி நல்லா நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு யாருக்கு தேவைன்னா அடுத்து இந்த மாதிரி மாட்டி மோட்ரு கேடெக்ஸ் மட்டும் சோலாருக்காக கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இது தேனி மாவட்டம் கண்டமனூர் பக்கத்தில் ராமச்சந்திராபுரம். இது கேடெக்ஸு சோலார் கம்பெனி. இது வந்து ஈபியில் வந்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிருந்தோம், அது கிடைக்கல. கிடைக்காதனால இப்போ சோலார்னால இப்போ சோலார் வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க. நான் கேடெக்ஸை வந்து கான்டாக்ட் பண்ணேன் யூடியூப்பில் பார்த்து. இப்போ வந்து கேடெக்ஸ் வந்து எனக்கு காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் வந்து ஒரு 4 மணி நேரத்தில் வேலையை முடித்து மோட்ரு நல்லா நல்ல முறையில் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போதைக்கு வந்து மோட்டார் வந்து இப்போ சோலார் வந்து நல்லா நல்லா இருக்குது. இப்போ மோட்ரு வந்து கரண்ட்டுக்கும் சோலாருக்கும் வித்தியாசம் பார்க்கும்போது சோலார் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. அதை வேணும்னா கேடெக்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.